அப்படின்னு அவர் பேசுறாரு ஒரு பக்கத்துல. ஆசிரியர்கள் என்ன கேட்டாங்க? அவங்க கேட்டது நியாயமானது. அவங்க கேட்டது என்ன? 10 ஆண்டு காலமாக சம்பளத்திலிருந்து நாங்கள் செலுத்திய பணம் அது எங்கே, அதற்கு கணக்கு எங்கே? இப்படி கேட்டதுதான் அவங்க செஞ்ச குற்றமா? அதற்குத்தான் இந்த தண்டனையா? ஆக வஞ்சிக்கப்பட்ட ஆசிரியர்களே, அரசு ஊழியர்களே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்காக நான் இருக்கிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களின் காவலராக இருந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த தலைவர் கலைஞருடைய மகன் ஸ்டாலின் இருக்கிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். திமுக ஆட்சி அமைந்தவுடன் நிச்சயமாக உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்ற உறுதியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு அவர் பேசுறார் ஒரு பக்கத்துல. ஆசிரியர்கள் என்ன கேட்டாங்க? அவங்க கேட்டது நியாயமானது. அவங்க கேட்டது என்ன? 10 ஆண்டு காலமாக சம்பளத்திலிருந்து நாங்கள் செலுத்திய பணம் அது எங்கே, அதற்கு கணக்கு எங்கே? இப்படி கேட்டதுதான் அவங்க செஞ்ச குற்றமா? அதற்குத்தான் இந்த தண்டனையா? ஆக வஞ்சிக்கப்பட்ட ஆசிரியர்களே, அரசு ஊழியர்களே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்காக நான் இருக்கிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களின் காவலராக இருந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த தலைவர் கலைஞருடைய மகன் ஸ்டாலின் இருக்கிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். திமுக ஆட்சி அமைந்தவுடன் நிச்சயமாக உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்ற உறுதியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.